அனைவருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரம். இப்போ நாங்கள் பெரியநீலாவணை கடலாழி தந்த சிவன் கோயில், ஆழி தந்த சிவன் கோயிலில் இருக்கோம். அந்த கோயிலில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு நாங்கள் எங்களோட ஃபேமிலி அப்படியே விடிய விடிய கண் முழிச்சு கண் முழிச்சோம். இது வந்து நம்மளோட sunrise. Welcome to Vijay Sithu vlogs. நம்ம கேம்ப் சூரி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ஒழுங்காக எடுக்க ட்ரை பண்ணுறோம். இது ஜூமிங்கெல்லாம் போகணும். என்ன தான் சன்ரைஸ். இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கு. இப்போ டைம் சரியா என்னன்னு சொல்ல போனோம்டா, டைமெல்லாம் சரியாக தெரியலை. சரியாக வெடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கிடக்கு. அஞ்சு ஐம்பத்தஞ்சு, இன்னும் ஆறு மணி ஆகலை. அநேகமாக சூரியன் உதிச்சிருச்சு. இந்த மேகங்கள் இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. அப்படி ஒரு மாதிரியே நாங்கள் சூரியன் உதிக்கிறத பார்ப்போம்னு இருந்தால் சூரியன் உதிச்சு எழும்புனதுக்கு பிறகு தான் வரும் போல இருக்கு. அங்கால பக்கம் அப்படியே இது உங்கள் எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியலை. என்ன இருக்கிற உருவம் அப்படியே பாருங்கள், ஒரு சிவபெருமான் பார்க்குற மாதிரியே இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சரியா ஒரு அங்கே பாரு, சிவன் தலை தெரிற மாதிரி அந்த ஒரு தெரியுது.
ஓ டேய், அதான் சிவன் அக்கா.
அந்த மேகத்தை நல்லா பாரு, சிவன் அந்த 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 சிவன் உருவம் மட்டும் தெரியுது.
மேது நல்லா பாரா, சிவன மலைக்கிற மாதிரி. ஓ சந்திரன். இங்க வாங்கடா, சிவனை காட்டுற வாங்கடா. டேய்
அங்க அந்த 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 இருக்கிறத பாரு, அப்படியே சிவ சிவபெருமான் அப்படியே பார்த்துட்டு கொண்ட உடுக்க அங்கால பக்கம் இருக்கி அப்படியே சிவன் ஒன்று ஒரு பார்த்து பார்க்குற மாதிரி விளங்குதா?
சந்திரன். Right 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 right. ஓ ஓ இல்லடா, அந்த இருக்கிறதா இருக்கிற மாதிரி இல்ல, இருக்கிற மாதிரி.
இந்த இருக்கிற மேகத்தை பாரு, ஓ இருக்கிற மாதிரி தலை மட்டும் நெஞ்சுக்கு மேலே மட்டும் தெரிற மாதிரி. அதுவும் சிவன் ராத்திரி அன்றைக்கு.